கைஸ், நான் உங்கள் ஆனந்த். என்னடா எங்கே நின்றுருக்கோன்னு பார்க்குறீங்களா? ooty தாங்க. ooty யில் அவலாஞ்சின்ற ஒரு இடம் இருக்குது, அந்த பக்கம் வந்தோம். சரி ஓகே, Coonoor Kotagiri எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு. அவலாஞ்சின்னு ஒரு பிளேஸ் இருக்கே, அங்கே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்தோம். இங்கே லேக் வியூங்க. இது எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி லேக் லேக் வியூ. மிஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்குது, வித் ரெயினும் வந்துட்டுருக்கு. ரெயினும் ஒரு மாதிரி லைட்டாக தூறிக்கிட்டே இருக்கா, செம்மையாக இருக்குது. அதுவும் நம்ம ஊர் ஸ்டைலில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இந்த லேக்கை பார்த்துட்டு கூட கொஞ்சம் போட்டியை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ஐயோ தாறு மாறு தக்காளி சோறு வேறு மாதிரி இருக்குது. இப்போ தான் ஒரு டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இங்கே பாருங்க, டீ கடை அங்கே இருக்கா. டீ குடிச்சிட்டு இப்போ தான் அப்படியே டீ குடிச்சிட்டு பொரி, அந்த காரப்பொரி வித் இந்த போட்டி நான் நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ண தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒன்றும் பெருசாக ட்ரை பண்ணாதான் நல்லா இருக்காது. நல்லா இருக்குது வியூவுக்கும் இந்த போட்டிக்கும் செம்மையாக பண்ணியிருக்காங்கப்பா போட்டியை. நீங்களாம் இந்த மாதிரி போட்டி சாப்பிட்றீங்களா அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கேட்டிங்கன்னா இந்த லேக் வேறு மாதிரிங்க, நல்லாயிருக்கு, சும்மா சொல்லவே கூடாது. இந்த லேக்கோட வியூ, இந்த ஊர் இருக்கும் ஊர் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் சரி. ஆனால் இந்த ஊரில் வாழ்கிறவன் வேறு மாதிரி வாழ்வான்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வீட்டோட மெத மலை ஏறின்னு வந்து நின்றுன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலை தான். அந்த பக்கம் பார்த்தா லேக்கு அண்டு மலை, இந்த பக்கமும் மலை, அப்படியே டீ எஸ்டேட்டு, வேறு மாதிரி ஒரு வாழ்க்கைங்க. என்ன கேட்டால் நிறைய ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீடு இருக்கும், வியூ மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே எல்லா வியூவுமே இருக்குது பாருங்களேன். இங்கேருந்து இந்த பக்கம் திரும்பி பார்த்தா லேக் வியூ, லேக்கோட வியூ நல்லாயிருக்கும். அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தாலும் இந்த பக்கம் பார்த்தாலும் மவுண்டன் வியூ, மலை வியூ வேறு மாதிரி இருக்கும். அப்படியே இந்த பக்கம் எட்டி பார்த்தானா டீ எஸ்டேட் வியூ, இதுவும் அல்டிமேட்டாக இருக்குது. அப்படியே பின்னாடி பார்த்தாலும் வியூ டீ எஸ்டேட் வியூ தாறு மாறாக இருக்குது. சென்டரில் இருக்கவன் செமையாக வாழ்வான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைன்னு சொல்லுங்கள். எனக்கு என்ன கேட்டால் இந்த இடத்த செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டு நம்ம மாடு வாழ்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும்னு தோணுது. ஆனால் கொஞ்சம் கஷ்டங்க. நம்ம சிட்டி லைஃபெல்லாம் விட்டு இந்த மாதிரி லைஃப்பில் வந்து நம்ம பழக்கத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இவங்க இங்கேருந்து அங்கே வந்து பழக்கத்துக்கும் ரொம்ப லேட் ஆகும். நல்லா இருக்குங்க, நேச்சரோட நேச்சராக கலந்துடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது பாருங்கள், அந்த டீ எஸ்டேட்டில் அறுவடை பண்ணுவாங்கல்ல, டீ டீ இலைகளை பறிப்பாங்கல்ல, அங்கே பாருங்க, அங்கே ஒரு அக்கா பறிச்சுன்னு இருக்காங்க. ஐயோயோ செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக இதே இடத்துல தான் நின்றுருக்கேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு இடம் இருக்குது. இந்த பார்த்தா இந்த பக்கம் பார்த்தாலும் வேறு மாதிரி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தாலும் வேறு மாதிரி இருக்குது. இந்த ரூட்டில், இந்த avalanche ரூட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் கிராஸ் கிராஸ் பண்ணி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா பார்க்குற வியூலாம் என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த வீடியோஸ் வருங்க, நிறைய பிளான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோ எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, see you, wait and watch. சேனலை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே விசிட் பண்ணுங்கள். காய்ஸ், உண்மையாக இந்த avalanche ootyயில் வேறு மாதிரி இடம்னு நான் சொல்லுவேன். நம்ம இந்த Coonoor Kotagiriயெல்லாம் விட்டு புதுசாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த avalanche பக்கம் வாங்குங்க. உண்மையாக தாறுமாறாக இருக்குது. வியூலாம் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு கிராஸ் பண்ணி வந்துட்டிங்கன்னா வியூலாம் அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, வீடியோ லேசாக ஆடி இருக்கும், ஏன்னா அங்கே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சா, அதனால் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. avalanche ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும்.